Anti aging salad இங்கே நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வாழைப்பழம், பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் திராட்சை, இது பாதாம் தோல் எடுத்துகிட்டு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், போமக்ரானட். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டலாம். இதோட கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம், ஜஸ்ட் ஃபார் the taste. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துடலாம். எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் வேண்டாங்க. இப்போ இந்த dry fruits, fresh fruits, nuts இது எல்லாத்தையுமே சேர்கிறப்போ ரொம்ப டேஸ்டியான ஒரு சேலட் தயார். ஒரு பவுல் நிறைய வச்சுட்டு நல்லா நல்லா மெதுவாக மென்று சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஆர்கானிக் சின்னமன் பவுடர் இருக்குங்க. இதை வந்து கொஞ்சமாக தூவிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல் மேலே போட்டுறேன். மிக சுவையான ஆன்டி ஏஜிங் சாலட் தயார்.